தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். நீட் தேர்வு விலக்கு தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் இன்று சட்டப்பேரவை அனைத்துக் கட்சி கூட்டம். திமுக, காங்கிரஸ், பாமக, மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட பதினோரு கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் பங்கேற்க உள்ளதாக தகவல். நீட் தேர்வு தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டத்தில் பாஜக பங்கேற்காது. நீட் எதிர்ப்பு என்பது முதல்வரின் சுயநல நாடகம் என அண்ணாமலை குற்றச்சாட்டு. காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி ஆனந்தன் உடலுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் அஞ்சலி. குமரி ஆனந்தனின் மறைவு வருத்தம் அளிப்பதாக இந்திய ஜனநாயக கட்சி நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தர் இரங்கல். முதன் முதலில் தமிழில் கேள்வி எழுப்பி தமிழை நாடாளுமன்றத்தில் ஒலிக்க செய்தவர் தனது தந்தை என தமிழிசை புகழாரம். போய் வாருங்கள் அப்பா என்றும் உருக்கமாக பேச்சு. அமைச்சர் கே என் நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரனிடம் மீண்டும் விசாரணை. இடி அலுவலகத்திலிருந்து மீண்டும் வீட்டிற்கு அழைத்து சென்று ஆய்வு. தமிழகம் முழுவதும் ரேஷன் கடை ஊழியர்கள் வேலைநிறுத்த போராட்டம். முப்பது அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற தமிழக அரசுக்கு வலியுறுத்தல். ரெப்போ வட்டி விகிதம் ஆறு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் சதவீதத்திலிருந்து ஆறு புள்ளி இரண்டு ஐந்து சதவிகிதமாக குறைப்பு. ரிசர்வ் வங்கி அறிவிப்பால் வீடு வாகன கடன்களுக்கான வட்டி விகிதம் குறையும் என தகவல். திருச்சி அருகே மணப்பாறையில் மாலை தாண்டும் திருவிழா கோலாகலம். காளைகள் சீறி பாய்ந்து ஓடியதை காண குவிந்த பொதுமக்கள். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஐநூற்று இருபது ரூபாய் அதிகரிப்பு. ஒரு சவரன் அறுபத்தி ஆறாயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை. அமெரிக்க வரி விதிப்பை எதிர்கொள்ள இணைந்து செயல்படுவோம் என்று இந்தியாவுக்கு சீனா அழைப்பு. உலகின் இரண்டு வளர்ச்சியடைந்த நாடுகள் இணைந்து செயல்பட்டு இந்த கடினமான சூழ்நிலையை கடக்க வேண்டும் என்றும் அறிவிப்பு. தைவானில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் குலுங்கிய கட்டடங்கள். வீடுகளை விட்டு வெளியேறிய மக்கள் வீதிகளில் தஞ்சம். சீனாவின் ஹெபே மாகாணத்தில் உள்ள முதியோர் இல்லத்தில் ஏற்பட்ட தீ விபத்து. இருபது பேரின் உடல்கள் கருகிய நிலையில் கண்டெடுப்பு.